நீங்கள் தானே சபேசன் தங்கச்சி?
ஆமாம்.
என்ன மாதிரி சபேசனை லவ் பண்ண சந்தர்ப்பம் கிடைச்சது?
ஐயோ, அது ஒரு பெரிய ஸ்டோரி.
சபேசன் வருகையை பார்க்கறதுக்காண்டி இவ்வளோ பேரும் வந்து நிற்கணும்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு செகண்ட் ரெண்டு எதிர்பார்க்கல. எங்களோட புள்ள வந்து அந்த சீட்டுக்கு வந்ததே நான் பெருசாக நினைக்கிறேன்.
டென் இயர்ஸாக அவரோட இருந்திருக்கோம். அப்போ அவரோட ஸ்ட்ரகிள் எல்லாமே தெரியும்.
ம்
சந்தோஷத்துல நான் அழுவேன்.
ஆ உண்மையிலே அவர் நல்ல பாசமா உங்கள வீட்டில்?
ஓம், உண்மையாகவே அப்படித்தான்.
சபேசன் வெற்றி களிப்பு.
சபேசனுடைய அம்மா மற்றது சபேசன். நீங்களும் வந்து ஒரு பாட்டு படிப்பீங்கன்னு சொல்லி எல்லாரும் பரவாயில்ல சொல்லினா அப்படி
சொல்றது வார்த்தையில் அந்த மாதிரி இருந்துச்சு.
அவருக்கு தெரியாது. பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசிட்டு இருக்கிறவர் ஒருத்தர்கிட்ட மறைக்கிறது கஷ்டம்தான்.
ஆ சபேசன் ஷோவிலையும் சொல்லியிருந்தார், தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்த வெட்டிங் பண்ணி கொடுக்கணும் கொள்ளணும்னு சொல்லி.
இப்போ நாங்கள் பேட்டிங்களோ அவங்க வந்துட்டு அம்பாறை.
சந்தோஷத்தில் அழுகுறீங்களா அல்லது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கலன்னு அழுகுறீங்களா? இப்போ நீங்கள் கதைக்கு கூட பேசிலேயே தெரியுது கவலைப்படுறது நீங்களும். என்ன எவ்வளவு கிடைச்சதுமான காசு?
அதில் பார்த்துருப்பேன்.
ம் நாங்கள் பார்க்கல, நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ கிடைச்சது? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு. இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து இன்றைய காணொலியில் வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை என்ன காணொலி என்று. யாழ்ப்பாணம் palali சர்வதேச விமான நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அண்மையில் saregamapa நிகழ்ச்சியின் ஃபைனல் நடந்தது. அந்த ஃபைனலில் வந்து இலங்கையை சேர்ந்த சபேசன் வந்து ரெண்டாம் இடத்தை பெற்றிருந்தார், ஃபர்ஸ்ட் ரன்னர் அப். சபேசன் இன்றைக்கு வருகை தருவதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சிருந்தது. அந்த வருகையில் வந்து இன்றைக்கு சபேசன் வாரது சம்பந்தமாகவும் அவருடைய ஃபேமிலி எப்படி வந்திருக்கணும், இப்படி பலதரப்பட்ட சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீண்ட நாளை பிறகு சபேசன் இலங்கைக்கு வாரார். அவருடைய இடம் வந்து திருக்கோவிலில் இருந்தாலும் வந்து யாழ்ப்பாணத்தின் ஊடாக வரணுமன்றதுக்காண்டி அவருடைய ஃபேமிலி உட்பட சபேசன் எல்லாரும் இன்றைக்கு வர இருக்கின்றார்கள். உண்மையில் வந்து இந்த வருகையில் சபேசன் வந்து என்னென்ன விடயங்களை கூறப்போகின்றார், அது அவன் அம்மா அப்பா, மற்றது சபேசனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட், மற்றது ச தங்கச்சி, இப்படி பல பேர் வந்து வருகினம். இவன் வருகையில் வந்து அவன் கதைகள், அவன் சுவாரஸ்யமான அங்கே நடந்த பல சுவாரஸ்யமான விடயங்களை வந்து இந்த காணொலியூடாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து நீங்கள் இப்போ இந்தியா ஃப்ளைட்டில் வந்துருக்கிறீங்க, என்ன காரணத்துக்காண்டி போனீங்க?
வேறு என்ன, நம்ம zee tamil saregamapa கொண்டாட்டத்துக்கு தான் போனது. நம்மளோட சபேஷனை சபேசனை வெற்றி கழிப்பை காண்றதுக்காக நேரடியாக பார்க்கறதுக்காண்டி போனான்.
ம்
உண்மையிலேயே மிக சந்தோஷம். அது ரன்னராக வந்தாலும் அவர் எப்பவுமே வின்னர் தான். எங்களுடைய இசைக்குழுவோடு சேர்ந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் முன்னேற்றம் மிக ப பிரமாண்டம்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பாட்டு கொடுத்தாலும் பாடக்கூடிய ஒரு வல்லமை சபேசனுக்கு. எங்களோட பேண்டில் அவருக்கு மட்டும்தான் அந்த அந்த வல்லமை இருக்குது. என்ன பாட்டை கொடுத்தாலும் பாடக்கூடிய ஒரு டேலண்ட். பயம் இல்லாமல் அந்த மேடையில் பாடினது நேரே இருந்து முன்னுக்கு இருந்து பார்த்தேன். உண்மையிலேயே மகிழ்ச்சி.
ம்
அதோட susanthika உண்மையிலேயே மிக அற்புதமான அன்றைக்கு பங்கு பெற்ற அனைத்து போட்டியாளர்களுமே உண்மையிலேயே தரமான பாடல்கள். யாருக்கு முதலாவது கொடுக்குறதுன்றது ஜட்ஜஸ் பேருக்கே குழப்பமாக இருந்திருக்கும். அப்படி எல்லாரும் நல்லா பாடினாங்க.
உங்களோட சாரங்கா பேண்டில் அவர் வந்து ஆரம்ப காலங்கள் எல்லாம் பயணித்தவர்.
ஆ
இப்போ ஒரு கௌரவ பூலா உங்களோட பேண்ட் சார்பாக செய்வீங்களா?
கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது வரவேற்காமல் நாங்கள் எங்கள் இசைக்குழுனா கண்டிப்பாக நாங்கள் வரவேற்போம். நிறைய கலைஞர்கள் இங்கே கௌரவிப்பதற்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவரது வருகைக்காக.
சபேசன் வருகையை பார்க்குறதுக்காண்டி இவ்வளோ பேரும் வந்து நிற்கணும். ஆனால் அன்றைக்கு சபேசன் வாரா இல்லையான்றது வந்து எனக்கு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சபேசனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வாரத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சபேசனுடைய அம்மா மற்றது சபேசனுடைய தங்கச்சி எல்லாம் வாரத்தை நீங்கள் பார்க்கலாம். வெளியில் வந்தோடனேக்கு ஒரு சில வார்த்தைகளை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகம்.
உங்களை ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்காது. சபேசன்ட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் அன்னைக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு எவ்வளோ வருஷமா லவ் பண்ணி நீங்கள்?
Ten years.
Ten years. உண்மையாக சொல்கிறீங்களா இல்லை அது வந்து சும்மா ஒரு இதுக்காண்டி சொல்கிறீங்க?
இல்லை, it's true, ten years.
உண்மையா? எந்த இடம் நீங்கள்?
Batticaloa.
Batticaloa. ம் என்ன மாதிரி சபேசனை லவ் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சது?
ஐயோ, அது ஒரு பெரிய ஸ்டோரி,
ஸ்டோரி என்ன? அது இப்போ சொன்னால் டைம் காணாது.
டைம் காணாது.
அப்படி ஆல்ரெடிக்கு சொன்னவரை சொல்லக்கூடாது அதெல்லாம் அப்படி இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை.
என்ன உங்களோட பேர் என்னம்மா?
ரீனா.
ரீனா. ஓகே. இப்போ சபேசன் நீங்கள் லவ் பண்ணுறது வந்து இப்போ இந்த saregamapa போனதுக்கு பிறகு தானே தெரியும், இல்லை அதுக்கு முதலே தெரியுமா?
யா, அது ஆல்ரெடி விட்டது.
ரெண்டு பேர்ட்ட பேரண்ட்ஸுக்குமா? ம் ஆல்ரெடி தெரியும். என்ன அப்போ எப்போ வெட்டிங் உங்களுக்கு?
வெயிட் பண்ண பார்க்கலாம். தெரியல, அது எங்களுக்கு தெரியல.
பார்க்கலாம் என்ன? இனி சபேசன் போகிற ஷோக்கள் எல்லாத்தையும் உங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படியா வெளிநாடுகளில்?
தெரியலண்ணா, தெரியல.
தெரியல என்ன? சரி, இப்போ சபேசன் வந்து ஒரு சிங்கர்ன்ற ரீதியில் வந்து நீங்களும் வந்து ஒரு பாட்டு படிப்பீங்கன்னு சொல்லி எல்லாரும் பரவாயில்ல சொல்லினா அப்படியே
ஐயோ, அதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, பொய் சொல்ல இல்லை, உண்மையா.
பொய் சொல்லக்கூடாது. அப்போ நீங்கள் வேற என்ன திறமைகள் இருக்கு உங்களுக்கு?
ஐயோ, எந்த திறமையும் இல்லை. அவர் நல்லா பாடுவார்.
நாங்கள் கேட்க மாட்டோம், பரவாயில்ல.
இல்லை, நிஜமாவே.
ம் எப்போ போனீங்கள்? இந்த ஃபைனலுக்காண்டி போனீங்களா? அதுக்கு முதலே போயிட்டீங்களா இந்தியா?
இல்லை, சர்ப்ரைஸாக போனது.
சர்ப்ரைஸா?
ஆ, எபிசோடில் பார்த்து.
நான் தான் கேள்வியாக கேட்க இருந்தேன். நான் சபேசனுக்கு முதலே தெரியுமா இல்லை அது வந்து?
இல்லை, அவருக்கு தெரியாது. பட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசிகிட்டு இருக்கிறவர் ஒருத்தர்கிட்ட மறைக்கிறது கஷ்டம்தான்.
ஆ ஆ
பட் ஸ்டில் மெயின்டைன் பண்ணிட்டேன்.
சரி, ஓகே. என்ன மாதிரி சபேசன் இன்றைக்கு வருவாருன்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்த்து நாங்கள்.
அவர் பாரதின்னு கன்ஃபார்ம் இல்லை, டேட் கன்ஃபார்ம் ஆக இல்லை.
வேற பெரிய செலிப்ரேஷன் நடக்குமா ஊரில்?
ஆ, தெரியல, அது இனி ஊருக்கு போனால் தான் தெரியும்.
அப்படியா?
ஆமாம்.
இல்லை சும்மா ஒரு கெஸிங் இருக்குன்னு தானே இப்போ சோசியல் மீடியாலாம் பார்த்துருப்பீங்க.
இல்லை, இப்போ நாங்கள் பேட்டிக்கிலோ அவங்க வந்துட்டு அம்பாறை. ஸோ அவங்களோட ஊருக்கு தான் ஃபஸ்ட்டுக்கு போகணும்.
ம் இப்போ என்ன நீங்கள் நேராக வீட்டை போகிறீங்களா இல்லை வந்து சபேசன் வீட்டை போகிறீங்களா?
போயிட்டு வாங்க. ஆ, நான் வீட்டை போகணும், ஒர்க் போகணும்,
ஆ ஒர்க் பண்ணுறீங்களா?
ஒர்க் போகணும், கிளாஸஸ்.
ஆ என்ன செய்றீங்க? உங்களை பற்றி சொல்லுங்க பார்ப்போம். என்ன செய்றீங்க?
யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு ஒர்க்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ டிகிரி டிகிரியெல்லாம் முடிஞ்சுது. ம் ஓகே, சந்தோஷம்.
ஆமாம்.
கேட்ட கையோட கதைச்சதுக்கு. மற்றது ஒரு பிரத்யேகமான காணொலி வந்து நாங்கள் நேராக உங்களோட ஊரில் வந்து எடுப்போம், சரியா?
Thank you. ஓகேண்ணா.
இதுக்கே பதறது அங்கே வந்து என்ன போகிறீங்களா? அப்படியா?
அப்படி இல்லை, பயம் இல்லை, சடனா.
ம் ஆ இதை கேட்கணும் நினைக்கிறேன். சபேசன் இப்போ எல்லாரும் வந்து ஒரு காம்படிஷன் ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு தான் எய்ம் பண்ணி வேணும்.
ஆ,
முதலாவது அவர் ஒன் பண்ணால் நான் ஆசைப்படுவேன். சபேசன் அதை தான் ஆசைப்பட்டுப்பேன், ஃபேமிலியோ எல்லாரும் அதை தான் ஆசைப்பட்டுப்பேன். நாங்கள் கூட செகண்ட் பிளேஸ் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்துட்டு டைட்டில் கிடைக்கணுன்றது ஆசை இல்லை. அவர் ஆசை வந்துட்டு saregamapa செலக்ட் ஆகணும்.
ம்
அந்த டைமே அவருக்கு ஓகே. பட் our final வரைக்கும் வந்தது அவர் டேலண்ட், அவர் ஹாப்பி.
ம் மற்றது மற்றதம்மா என்னென்னு கேட்கணும்னா, சபேசன் வந்து அந்த என்ன சொல்கிறது, ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் இருக்குது தானே, மெகா ஆடிஷன். அந்த மெகா ஆடிஷனில் வந்து தான் செலக்ட் பண்ண அன்னைக்கு கீழே விழுந்த அலைக்கு அந்த ஃபீல் வந்து அந்த கவலை வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்கள் கவலைப்பட்ட நீங்கள் அழுத நீங்களா?
அது ஆ அது வந்துட்டு டென் இயர்ஸாக அவரோட இருந்திருக்கோம். அப்போ அவரோட ஸ்ட்ரகிள் எல்லாமே தெரியும்.
ம் ம் ம்
இந்த பெயின் தான் அது. அவர் செம்ம சென்சிட்டிவ். ஸோ எது இருந்தாலும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஸோ கவலையாக இருந்தது. பட் I know.
ஆ இப்போ நீங்கள் கதைக்கும் கூட பேசிலே தெரியுது கவலைப்படுறது நீங்களும். அது நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் எங்களை பார்த்து எங்களோட இலங்கையில் இருக்கிற முழு பேரும் வந்து ஒரு சரியான மாதிரி கவலைப்பட்டேன். ஏன்னு சொன்னால் சபேசன் முதல் ஆடிஷன் அட்டன் பண்ணி ரிஜெக்ட் ஆகினவர் இல்லை, அந்த ஒரு ஃபீல் ஒன்று இருந்திருக்கு வேணா.
ஆமாம்.
சரி, சந்தோஷம் உங்களோட கதைச்சதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சபேசன் அப்பா எல்லாம் வர பாருங்க. கொடுங்க மக்க. அம்மா அம்மா இல்லை மந்தானே இல்லை.
சந்தோஷம்.
அம்மா
சபேசன் அவருடைய அம்மா வந்து
சபேசன் அம்மா அப்பா எல்லாம் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
எங்களை வந்து அப்பா வந்து எங்களை பாருங்க எல்லாரும் அழைச்சி வந்து
வணக்கம் அப்பா, அம்மா.
வணக்கம்மா.
எப்படி இருந்துச்சு சபேசன் இந்த ஃபைனல் எல்லாம் போய் பார்த்து நீங்கள்?
ஓ, செகண்ட் ஃபைனல் அது சொல்கிறது வார்த்தையில் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் என்ன ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டீங்க இந்த பெரிய ஃபைனலுக்கு போயிட்டு வந்து?
இல்லை, பெரிய ஃபைனல்னு சொன்னால் அந்த கிராண்ட் ஃபைனலில் அவர் எடுத்து இந்த அளவுக்கு செகண்ட் பிளேஸ் கிடைச்சதே பெரிய ஒரு விஷயம் தானே இது.
ம் ம் எதிர்பார்த்த நீங்கள் ரெண்டாவது செகண்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் runner up?
இல்லை, நாங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டு செகண்ட் ரெண்டு எதிர்பார்க்கல. எங்களோட புள்ள வந்து அந்த சீட்டுக்கு வந்ததே நான் பெருசாக நினைக்கிறோம்.
ம் ம்
ஆனால் ஏதோ ஒன்று கிடைக்கும்னு தெரியும். ஆனால் நாங்கள் டைட்டில் வின்னர் ஆவார் இல்லாமல் அப்படி எல்லாமே எதிர்பார்க்கல.
ம் ம்
அது அந்த ஆறு பேரும் வந்து இப்போ சிக்ஸர் அடிக்க மாதிரி தெரியும். ஆறு பேரும் ஆறு பேரும் டேலண்டான ஆக்கள் தான்.
ம் ம்
அதில் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டு கொடுக்கல.
ம் ம் நீங்கள் அம்மா அப்பா மட்டும்தான் போனீங்களா அல்லது வந்து
இல்லை இல்லை, அம்மா அப்பா தங்கச்சி அவர் மெரிவன போகிற புள்ள மருமகள்
ஆ இல்லை நாலு பேர் போனீங்க.
நாலு பேர் போறோம்.
நாலு பேர்.
சபேசன் இந்த ஃபைனலில் வந்து ரெண்டு பாட்டு படித்தவர் இல்லை.
ஓ,
முதல் பாட்டு படிக்க எப்படி இருந்துச்சு ஃபீலிங், ரெண்டாவது பாட்டு படிக்க எப்படி இருந்துச்சு?
முதல் பாட்டு ஏற்கனவே அது நாங்கள் அறிஞ்ச பாட்டு, அது கொஞ்சம் நல்லா நல்லா படித்தவர்.
ம்
ரெண்டாவது பாட்டு வந்து அது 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 அந்த மாதிரி இருந்தது.
ம்
ரெண்டாவது பாட்டு ரெண்டு பாட்டும் அவர் பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டும் அந்த மாதிரி தான் இருந்தது.
ம் ம் இலங்கையில் இருக்க வந்து சபேசன் பாட்டுகள் மியூசிக் குரூப்புகள் ரெண்டு போய்க்க கொள்ளைக்க நீங்கள் வந்து இதெல்லாம் பிரியோசனம் இல்லை அல்லது வந்து இதை விட்டுட்டு ஒரு நல்ல ஜாப் தங்கச்சி எல்லாம் இருக்குது குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி இருக்கிறீங்களா அல்லது வந்து நீங்கள் இசையை ஆர் ஆர்வமாக
ஓ, இல்லை இல்லை, நாங்கள் அவரை இசை இசை அவரை இசை பயணத்தில் எந்த மாதிரி தடையும் இல்லை, ஊக்கம் தான் கொடுத்தேன்.
தடை போட்டது இல்லையோன்னு கேட்குறேன். ம் ஊக்கம் தான் கொடுத்த நீங்கள். ம் ம்
எங்களை விருப்பம் செயல வர்றதான் விருப்பம்.
எங்களுக்கு விருப்பம் அவர் அப்படி போகணும், அவர் அதில் ஒரு சாதிக்கணுமென்ற இது அவனுக்கு இருந்தார்.
அவர் அவர் ஒரு பாடகர் ஆகணுமன்றதான்.
ஆனால் இடையில மற்றாக்கள் தானே அதை சும்மா அதை இதை கழிச்சாங்களே தவிர நாங்கள் எங்களை பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சிஸ்டர்ஸ் அவர் பிரதர்ஸ் எல்லாம் அவருக்கு ஃபுல் சப்போர்ட்.
ம் மற்றது இந்த இந்தியாவில் வந்து ஆறு மாதம் நினைக்கிறேன் மகன் வென்றது.
ஆறு மாதம்.
இந்த ஆறு மாதம் நிற்க வந்து சரியான மாதிரிக்கு செலவுகள் வந்திருக்கும் தானே, அந்த செலவுகளை வந்து என்ன மெயின்டைன் பண்ணினவர்?
ஆமாம், அது எனக்கு என்ன மாதிரி தெரியாது. அவர் ஏதோ ஏதோ ஒரு வழியில் அவர் செய்திருக்கார்.
ம்
zee tamil நல்லா உதவி செஞ்சிருக்கார். அவர் தங்குற வசதி சாப்பாடு எல்லாம் அவங்க ஏற்பாடு செஞ்சவங்க, அவங்க தான் ஃபுல்லாக கவனிச்சவங்க.
ம் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம்னு சொல்லி எல்லாரும் இலங்கையில் இருக்க வந்து சபேசன் பல பேண்டுகளில் படித்தவர் தானே.
ஆமாம்
இப்போ ரீசெண்டாக வந்து போகிறதுக்கு முதல் வந்து சரங்கா பேண்டெல்லாம் படித்தவர்.
ஆமாம்.
அந்த பேண்டுக்கும் சபேசனுக்கும் இடையிலான ஒற்றுமையை பற்றி சொல்லுங்க.
அது சாரங்கா பேண்டை பற்றி சொல்லணும்னா சாரங்கா பேண்டால தான் இந்த அளவுக்கு வந்து நான் சொல்லுவேன். இந்த சாரங்கா தான் அவர் கொஞ்சம் பிரபலமான பேண்ட் தானே. அவர் முதல்ல அங்கே மட்டக்களப்பெல்லாம் சின்ன சின்ன பேண்டில் பாடிந்தவர். ஆனால் சாரங்கா பேண்டில் வந்து அவங்க ஊக்கத்தால் தான் அவர் இந்த அளவுக்கு போய் ஜெயிச்சிருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
ம் இந்த இன்றைக்கு வந்திருக்கிறீங்கள், இந்த மாதிரி ஊரில் வந்து சபேசன் வருகைக்கு இந்த வெற்றி கொண்டாட்டங்கள் இருக்கு.
ஓ ஓம் ஓமாம், அங்கே இப்போ எங்களுக்கு கால் பண்ணி கொண்டு இருக்காங்க. சபேசன் எப்போ வருது, அவரை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் சபேசனுக்கு இங்கே நிறைய வேலைகள் இருக்குது. அவருக்கு இன்டர்வியூ இருக்குது, மற்ற முப்பதாம் தேதி அந்த சின்ன பிள்ளையில ஓடிக்கொண்டு இருக்குது, ப பதினா பதிமூணாம் தேதி காத்திக்கிற ப்ரோக்ராம் இருக்குது.
ம்
இப்படி இதால் ஒரு ஒரு டைம் ஒன்றை பிடிச்சி நாங்கள் ஊருக்கு வர சொல்லியிருக்கோம் அவரை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு.
ம் ம்
நாங்கள் இல்லை, அவங்க ஊராக்கள் அவரை வரவேற்கிறதை பார்த்து கொண்டிருக்காங்க.
பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது வந்து என்ன உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சின்னா, இந்த சபேசன் வந்து இப்போ ஃபைனலில் வந்து செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிட்டார்.
ஆ
இனி வந்து எந்தெந்த நாடுகளுக்கு பயணம் புக்கிங்கில் இருக்கிறார்?
ஓ புக்கிங்கில் அவங்க ஆல்ரெடி ஆறு நாடு புக் பண்ணிக்காங்க.
ம்
மலேசியா, கனடா, லண்டன், ஸ்ரீலங்கா, இன்னும் ஒரு நாடு, ஆறு நாடு ஏதோ சைஸ் பண்ணிக்காங்க. அந்த ஆறு நாட்டுக்கு போய் தான் நாங்கள் வேறு இதில் அவங்க போகல.
ம்
அவங்க ஆறு நாடுக்கு அவங்க கூட்டி போகிறாங்க.
ம் இலங்கையிலையும் அதில் ஒன்று இருக்கு என்ன?
அது இலங்கையிலே அதில் உண்டு.
ஆ உண்டு. மற்றது கேட்கணும்னு நினச்சின்னா, இந்த நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு மகனோ மகளோ வந்து குடும்பத்தில் ஒரு பாட்டுக்காரனோ இல்லை டான்ஸில் வந்து ஃபேமஸாக இருக்கணுமெண்டா வீட்டில் அம்மா அப்பா இல்லை சகோதரங்கள் வந்து பாட்டில் ஏதோ ஒரு துறையில் சார்ந்திருப்பீங்க தானே?
ஆ ஆமாம்,
நீங்கள் பாட்டு அம்மா அப்பா பாட்டு படிப்பீங்களா?
நான் ஒரு இசைக்குழு வச்சுருந்தேன். நான் ஜாலியான்ற ஒரு இசைக்குழு வச்சிருந்தேன்.
ஆ
அது ஆரம்பத்துலேருந்து அதில் நான் நான் பார்ட்டிசிபேட் பண்ணி கொண்டு வந்தேன். அந்த இசைக்குழுவில் சபேசன் முதல் முதல் வந்து ஒரு சின்ன ஒரு பாட்டு படித்தவர். பிறகு இப்போ காலம் இந்த யுத்த சூழ்நிலை காரணத்தால் எல்லாம் நாங்கள் விட்டுட்டோம்.
ம்
ஆனால் சபேசன் அதை கண்டினியூ பண்ணி கொண்டு இருந்தார்.
ம்
அவருக்கு அந்த நேரத்திலே அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொண்டு வந்துட்டு தான் எப்படியாச்சும் ஒரு பாடகனாக வரணும் என்ற ஒரு ஆர்வத்தில் அவர் இந்த நிலைமைக்கு அவர் முயற்சியும் பயிற்சியும் தான் அவர் இதுக்கு காரணம்னு நான் சொல்ல விடாமுயற்சி.
ம் ம் சபேசனும் உங்களுக்கு மகளும் தானே, ரெண்டு பேரும் தானே பிள்ளைகள்?
இல்லை இல்லை, அது சபேசன் உண்டு. மூத்த மகள் ஒரு ஆள் இருக்கா கம்சலாண்டு, ரெண்டாவது சபேசன், மூணாவது ஜோவிதா அதில் வந்திருக்காவு, நாலாவது ரிஷோத் பையன்.
ம் சபேசன் மட்டும்தான் பாட்டுகள் படிப்பாரா அல்லது வேறு பிள்ளையோ?
இல்லை இல்லை, அவரோட தம்பி அவரும் அந்த அந்த மாதிரி படிப்பார். அவர் இல்லை, அவர் வர இல்லை, அவர் ஏழு எக்ஸாம் மகள் வந்திருக்கா.
இப்போ ஃப்ளைட்டில் வந்து இல்லை மகள் மகள் படிப்பா, அவள் படிப்பா பாட்டுகள்?
மகள் படிப்பா, வெளியில் படிக்க மாட்டா.
வெக்கம் அப்படியே. சரி சரி ஓகே. மற்றது இப்போ என்ன கணக்கு பேக்குகள் எல்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்கள், என்ன சாமானை கொண்டு வந்தீங்க?
ஏதோ வாங்கி தந்த சாமானை கொண்டு வந்திருக்கோம், உடுப்புகள்.
உடுப்புகள் என்ன கிஃப்ட்டுகள் அப்படி இப்படி எல்லாம் இருக்குமே என்ன?
ஓ இந்த
ம் ம் சரி. வணக்கம் தங்கச்சி, நீங்கள் தானே சபேசன் தங்கச்சி?
வணக்கம். ஆம்.
ஓகே. முதல் தடவையாக நாங்கள் வந்து zee tamil saregamapa பார்த்து நாங்கள் இப்போ நேரடியாக பார்க்க கிடைச்சிருக்கு, சந்தோஷம். எப்படி அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிப்பாருன்னு நினைச்சிங்களா, அல்லது வந்து செகண்ட் ப்ரைஸ் தான் எடுப்பாரா, அல்லது வந்து வேறு நினைச்சிங்களா? அது
இல்லை இல்லை, அப்படி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. என்ன வந்தாலும் ஓகேன்ற ஒரு மனநிலைமை தான்.
மைண்ட் செட்லாம் போனீங்க.
ஆ.
என்ன எல்லாரும் வந்து ஒரு எதிர்பார்ப்போடான்னு போயிருப்போம் நாங்கள் இப்போ டைட்டில் வின்னர் ஆகணும்னு சொல்லி, அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை, ஃபைனல்ஸுக்கு வந்ததே ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எது வந்தாலும் ஓகே.
எப்படி உங்களை டிவி ஷோவில் மட்டும்தான் சபேசன் தங்கச்சியில் எவ்வளோ பாசம் என்று சொன்னதை பார்த்து நாங்கள் உண்மையிலே நேரடியாக உங்கள்கிட்ட கேட்குறோம், உண்மையிலே அவர் நல்ல பாசமா உங்களில் வீட்டில்
ஓம், உண்மையாகவே அப்படித்தான். டிவி ஷோ ஆ அப்படிதான்.
கேட்குற எல்லாம் பண்ணி தருவார், கேட்குற எல்லாம் பண்ணி தருவார். நீங்கள் என்ன செய்றீங்க?
ம். நான் ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணுறீங்க. ஓகே, சந்தோஷம். பக்கத்தில் உங்களோட மச்சான் நிற்கிறா என்ன?
ஓகே, இனி எப்போ வருவார் சபேசன்?
அண்ணா இல்லை தெரியலை.
கன்ஃபார்ம் இல்லை அப்படியா?
ஆமாம்
ம், இப்போ டைரெக்டாக அப்படியே போகிறீங்களா ஊருக்கு?
ஆம், இன்றைக்கி பஸ் எடுத்துட்டோம்.
ம், சரி சரி, ஓகே, சந்தோஷம். சபேசன் ஷோவிலேயும் சொல்லியிருந்தார் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்த வெட்டிங் பண்ணி கொடுக்கணும் கொள்ளணும்னு சொல்லி. என்ன மாதிரி நீங்கள் சபேசனுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டீங்களா அல்லது நீங்கள் லவ் எதுன்னு இருக்கா உங்களுக்கு இருக்கு?
இல்லை, அண்ணா சொல்கிறது.
என்ன சொல்கிறத நீங்கள் கேட்பீங்களா அப்படியா?
ம்.
ஓகே, சந்தோஷம். அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம்.
சரி, இப்போ என்னண்டா எப்படிங்க நீங்கள் பாட்டுகள் எல்லாம் சபேசன் ஃபைனலில் படிக்க வைக்க, சங்கீத ஜாதி முறையில் படிக்க வைக்க உங்களோட முகத்தில் வந்து ஒரு ஏக்கத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது, பயந்து கொண்டு இருந்தீங்க.
கையில் பிடி
காரணம் என்ன?
பயமில்லாதங்க.
ஏன் அப்படி பயந்த நீங்கள்? மகன் இடையில விட்டுருவாரண்டா அப்படியா? கவலைப்படக்கூடாது, சந்தோஷம் தானே இப்போ.
இது சந்தோஷப்படுற நேரம்.
ஆ
சந்தோஷம். அது படிக்கிற நேரம் எனக்கு சந்தோஷத்தில் நான் அழுதுறேன்.
ம் ஆ சந்தோஷத்துலாம் நல்லா தான் நீங்கள். இல்லாத இடையே மிஸ்டேக் பண்ணிடுவார் விட்டுருவாரண்டு பயந்த நீங்களா?
அப்படி இல்லை, செய்வார் அவர்.
ஆ, மகன் வந்து பல மேடைகள் இருந்தவருக்கு அது பரிச்சயமாக இருக்குமென்று யோசிச்சு நீங்கள் என்ன?
ஓ
மற்றது வந்து அப்பாட்ட கிட்ட மற்றவங்ககிட்ட இங்கே இருக்கிறேன். அப்பா சொன்ன மாதிரி சொல்லக்கூடாது பதில்.
ம்
மகன் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடி அடிப்பாருன்னா நீங்கள் ஒரு ஏக்கத்தில் போனீங்க, செகண்ட் ப்ரைஸ் வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓ அது எனக்கு என் மகன் அப்படி அவர் கிடைச்சது எனக்கு அவ்வளவு போதும்.
ம்
ஓ சந்தோஷம். என்னென்னா அவர் வந்து அந்த இந்த சான்ஸுக்கு முதல் தடவையில் அவர் ஃபெயிலியர் ஆகி ரெண்டாவது தரம் போய் இவ்வளவு தூரம் ஃபைனல் வரைக்கும் போய் அப்போ ஒரு ரெண்டாம் இடம் வந்ததே எனக்கு.
ம் ம் நாங்கள் சரியான மாதிரி எதிர்பார்ப்போடான் வந்து நாங்கள் சபேசனும் உங்களோட சேர்ந்து வருவார் என்று சொல்லி அவர் வெறையில என்னத்துக்காண்டி வெறையில?
ஓ அவருக்கு அங்கே அவங்களோட இதில் ஒரு மீட்டிங்காக பாட்டு அவங்களோட ஆறு பேருக்கும் இது இருக்காம், அதை முடிச்சிட்டு வருவாங்க.
ஆ வருவாங்களே என்ன? என்ன யாழ்ப்பாணத்தில் வருவாரா அல்லது கொழும்பால வர போறாரா? திருக்கோவிலுக்கு
இந்த யாழ்ப்பாணத்தெல்லாம் வருவார்.
வருவார் என்ன?
ஓ
அப்போ என்ன மாதிரி இப்போ இந்த ஃபைனல் எல்லாம் அறிவிச்சு ஃபைனலில் செகண்ட் பிளேஸ் அறிவிச்சு எல்லாம் செலிப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சிட்டு மகன் என்ன சொன்னவர் உங்களுக்கு? ஆசீர்வாதம் பெற்றவரா அல்லது வேறு என்ன செய்தார் உங்களுக்கு?
ஓ ஆசீர்வாதம்.
ஆ சரியான மாதிரி கவலைப்பட்டு கொண்டாடுனீங்களா என்ன? ஏன் புள்ள மற்ற சகோதரங்களை பிள்ளைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம், ஏன் ஒரு மகள் மட்டும் போனவன்?
இல்லைம்மா, அவருக்கு எங்களோட அவர் அக்காவுக்கு ரெண்டு பாவா சின்ன ஆள் கொண்டு போயிடாது, மற்ற எக்ஸாம் லேட் போயிடலாம் போயிட்டு.
ம் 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 அதால் போயிடலாம் போயிட்டு நல்ல விஷயம். இலங்கையிலேருந்து போய் செகண்ட் பிளேஸ் வாரதே பெரிய விஷயம். மற்றதம்மா வந்து கேட்கணும்னு நினைச்சினால் மகன் வந்து ஒரு பெண்ணை காதலிப்பதாக அந்த ஊடகத்தில் வந்து பார்த்துனாங்க.
ஓம்
அது வந்து எத்தனை வருஷமா லவ் பண்ணினவர்? அது இப்போதானா உங்களுக்கு தெரியுமா இல்லை முதலே தெரியுமா?
பத்து வருஷம் இல்லை, எங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் வேலை கிடைக்கல, அவர் ஏதாவது ஒரு இதில் சாதிக்கணும் விரும்பி இருந்துதான் அவர் வேற ஒன்றுமில்லை.
ம் ம் ம்
படித்து அவன் டிகிரி முடிச்சிருக்காவு.
ம் ம் சபேசன் சொன்ன மாதிரிக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஒன்று ஏற்படுத்தி கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குது.
ஓ ஓ
மற்றது நீ யாழ்ப்பாணத்துக்கு தொடர்ச்சியாக வந்து போவீங்களோன்னு நினைக்கிறேன். அப்படியே யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நீங்களும் பயணிக்கிறீங்களோ தெரியல.
ஓ
வாழ்த்துக்கள். சரியாம்மா?
அவன் மகன் போவார், மகன்.
ஆ, நீங்களும் நல்லா போவீங்களா? அப்படியா?
ஓ
ஆ, கவலைப்படக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். மற்றதம்மா வந்து சந்தோஷத்தில் அழுகுறீங்களா அல்லது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கலன்னு அழுகுறீங்களா? ஆ, அதானே என்ன எவ்வளவு கிடைச்சதுமா காசு?
சந்தோஷம். அதில் பார்த்துருப்பேன்.
ம், நாங்கள் பார்க்கல, நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ கிடைச்சது?
பத்து லட்சம்.
பத்து லட்சமே இல்லை பேக்கில் கொண்டு வந்தீங்களோ?
இல்லை இல்லை, அவர் தான் கொண்டு வருவார்.
அவர் வேறைக்காக கொண்டு வர்றார். அப்படி. ம், சந்தோஷம்மா.
ம்
உங்களோட மகனை போல நீங்கள் ஒரு பெற்ற பேரண்ட்ஸ் தானே, உங்களோட மகனை போல பல பேர் வந்து வெளியில் இலங்கையில் இருக்கணும். அப்படியான பே பிள்ளைகளை வந்து பேரண்ட்ஸாக்கள் வளர்க்கணும்.
ஓ
அப்படியான பேரண்ட்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? சில பேர் வந்து சொல்லுவீங்க தானே, பாட்டுகள் வேண்டாம், படிப்பு படிப்புண்டு.
ம்
அப்படியான பேரண்ட்ஸுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
அவங்களோட பிள்ளைன்ற டேலண்ட் அப்படி இருக்கு, அதை தானே மகன் செய்ய செய்யலாம்.
ம்
சில பேர் படிப்பில் இறங்குவாங்க, சில பேர் இசையில். எங்களோட மகள் டான்ஸ், அவள் டான்ஸ் செய்வாவோ, இவர் மியூசிக்.
ம் ம் ம்
அப்படி மற்ற ஆள் கடைசி அவர் வந்து மற்ற பாடங்கள், அவர் கணிதம் அப்படியான இதுகள் அவர் துறை பாடுவார் அவர்.
ம் ம் சரி, நன்றி அம்மா.
ம்.
நம்ம இன்னொரு நாளைக்கு நாங்கள் உங்களை சந்திப்போம். அல்லது.